நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அவன் உயிர் என் கையில்தான். பிஸ்டலை கையில் எடுத்த சண்முகம். அண்ணா சீரியல் இன்றைய தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகம் கோப்பெருந்தேவி கழுத்தில் தாலி கட்டியது போல் காட்டப்பட்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது கோப்பெருந்தேவி கழுத்தில் தாலி கட்டியது சரவணன்தான் என்பது தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து சண்முகமும் அவனது தங்கைகளும் ஊருக்கு கிளம்பி வருகின்றனர். சண்முகம் மதுரையில் நடந்த விஷயம் எதுவும் பரணிக்கு தெரிய வேண்டாம் என்று தங்கைகளிடம் சொல்ல எல்லோரும் சேர்ந்து இங்கு நடந்த விஷயத்தை மூடி மறைத்து விடுகின்றனர். அடுத்து வெட்டுக்கிளி பாலக்காடு ஒயின் ஷாப்பில் சரக்கடித்து கொண்டிருக்க அங்கு சனியன் வர வெட்டுக்கிளி அவனை பார்த்ததும் துரத்தி கொண்டு ஓட சனியன் வெட்டுக்கிளியை தள்ளிவிட்டு எஸ்கேப் ஆகிறான். இதன் பிறகு வெட்டுக்கிளி வீட்டுக்கு ஓடி வந்து விஷயத்தை சொல்ல நீ எனக்கு போன் பண்ணி இருந்தால் நானே அங்கே வந்திருப்பேன் என்று திட்டுகிறான். அந்த முத்துப்பாண்டிதான் அப்பனை காப்பாற்ற சனியனை தப்பிக்க வைத்து இருக்கான் என்று கோபப்பட சூடாமணி முத்துப்பாண்டி அன்னைக்கு நம்ம கூட நம்ம கூட தான் இருந்தான், என்னை கொல்ல வந்தவனை பற்றி சொல்லி என்னை கைப்பற்றியதும் அவன்தான், நீ அவனை போய் பாரு என்று சொல்ல சண்முகம் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு கிளம்பி வருகிறான். இங்கே முத்துப்பாண்டி தனது பிஸ்டலை கழட்டி மீண்டும் சரி செய்து கொண்டிருக்க சண்முகம் அங்கு வந்து சனியனை தப்பிக்க வைத்து உன் அப்பனை காப்பாற்ற பாக்கிறியா என்று கோபப்பட முத்துப்பாண்டி நீ சனியனை பிடித்து கொண்டு என் அப்பனுக்கு நான் தண்டனை வாங்கித் தரேன் என்று சொல்கிறான். இதை கேட்டு சாக்காகும் சவுந்தரபாண்டி அவன் என்னை மாட்டிவிட நினைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கி, உன்னை போலீஸ் ஆக்குனதா முத்துப்பாண்டியை ரூமுக்குள் அடைத்து வைத்து விட்டு அவனது பிஸ்டலை எடுத்து சனியனை தேடி கிளம்புகிறான். பாக்கியம் அவனை தடுத்து நிறுத்த சனியன் ஒழுங்கா வந்து சாட்சி சொல்ல ஒத்துக்கிட்டா அவன் தப்பிச்சான், இல்லைன்னா அவன் உயிர் என் கையில்தான் என்று துப்பாக்கியைச் சுட அடைகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.